தன்னோட ரசிகரோட நற்செயல் நேர்ல கூப்பிட்டு பாராட்டி பரிசு கொடுத்த ரஜினிகாந்த். ரஜினிகாந்தோட ஸ்டைலுக்கும் அவரோட நடிப்புக்கும் ரசிகர்கள் இருக்கிறது மாதிரியே அவரோட குணத்துக்கும் பண்புக்கும் ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. அதன் காரணமா தான் கடந்த 50 வருஷங்களா சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்தஸ்துல ரஜினிகாந்த் உட்கார்ந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அவரோட சினிமா பயணத்தை தாண்டி அவரோட தனி மனித குணத்துக்காகவே கோடான கோடி ரசிகர்கள் அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் திரைத்துறையை சேர்ந்த எல்லாருமே ரஜினிய மனசார பாராட்டி தான் பேசியிருக்காங்க. அப்படி ஒரு நற்பெயரை அவரு சம்பாரிச்சு வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரஜினி தன்னோட செயல்களால ரசிகர்களை ஈர்த்திருக்காரு. பொதுவா சினிமாவில ஜாம்பவான்கள், வளர்ந்து வரக்கூடிய கலைஞர்கள் அப்படின்னு பாராபட்சம் பார்க்காம எல்லாரையுமே தானாகவே முன் வந்து கூப்பிட்டு பாராட்டுறத வழக்கமா வச்சிருக்காரு ரஜினி. சங்கர்ல இருந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அபிஷன் ஜீவிந்த் வரைக்குமே எல்லாரையுமே ரஜினி பாராட்ட தவறுனதே கிடையாது. அப்படிப்பட்ட ரஜினிகாந்த் திரைத்துறையில மட்டும் இல்லாம தன்னோட ரசிகர்களோட நற்செயல்களையும் கவனிச்சு நேர்ல கூப்பிட்டு பாராட்டுறத வழக்கமா வச்சிருக்காரு. அப்படிதான் சமீபத்துல மதுரையை சேர்ந்த தன்னோட ரசிகர் ஒருத்தரை அவரோட குடும்பத்தோட நேர்ல கூப்பிட்டு பாராட்டி பரிசு கொடுத்திருக்காரு ரஜினிகாந்த். மதுரையில பரோட்டா கடை நடத்திட்டு வர்றவர் தான் ரஜினி சேகர். இவரு ரஜினியோட அதிதீவிர ரசிகரா இருக்காரு. எளிய மக்களும் வயிறார சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக 5 ரூபாய்க்கு கடந்த பல வருஷங்களா பரோட்டா வித்துட்டு வராராம் ரஜினி சேகர். இதனால பல ஏழை எளிய மக்கள் பயன்பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ரஜினிகாந்த் தன்னோட தீவிர ரசிகரான ரஜினி சேகரை நேர்ல கூப்பிட்டு பாராட்ட முடிவெடுத்திருக்காரு. அவரை மட்டும் இல்லாம அவரோட குடும்பத்தினரையும் நேர்ல கூப்பிட்டு பாராட்டி அவருக்கு தங்கச்சங்கிலிய பரிசா வழங்கி இருக்காரு ரஜினிகாந்த். திரை பிரபலங்கள் மட்டும் இல்லாம தன்னோட ரசிகர்களையும் நேர்ல கூப்பிட்டு பாராட்டி அவங்கள ஊக்குவிக்கிற மனசு படைச்ச ரஜினிகாந்தோட இந்த செயலால அவருக்கு பாராட்டுகள் குவிஞ்சிட்டு வருது. இப்போ ரஜினி தன்னோட ரசிகர் அப்புறம் அவரோட குடும்பத்தார் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் தான் சோசியல் மீடியாவுல வைரலா போய்கிட்டு இருக்கு. தன்னோட ரசிகரோட நற்செயலை அறிஞ்சு அவரை கூப்பிட்டு பாராட்டி பரிசு கொடுத்திருக்காரு ரஜினிகாந்த். இதை பார்த்த அவங்களோட மத்த ரசிகர்களும் மக்களுக்காக நற்செயல்களை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் பிறக்கும். கண்டிப்பா இதனால பல பேரு பலன் பெறுவாங்க அப்படின்னு தெரியுது. உண்மையிலேயே ரஜினியோட ரசிகர் செஞ்சுட்டு வரக்கூடிய செயலும் அவரை பாராட்டி ரஜினி நேர்ல கூப்பிட்டு பரிசு கொடுத்ததும் எல்லாருக்குமே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கறதுல எந்த சந்தேகமும் இல்ல.